Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
இலங்கையின் கட்டமைப்பான இனவழிப்பும் தமிழ் மக்களின் இன சுத்திகரிப்பும் என்ற நூல் யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியினரால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. கோவில் வீதி நல்லூரில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் நேற்று மாலை சனிக்கிழமை நான்கு முப்பது மணியளவில் நூல் வெளியிடப்பட்டது. இதன்போது தமிழ் மக்கள் கூட்டணியினரின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான கவி விக்னேஸ்வரன் உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அடுத்த
கட்சியின் எதிர்காலம் பாதிக்கப்படும்.
ஐயா இங்க பாருங்க.
உங்களோட கருத்து அப்படித்தான்.
ஆதிரம் தீபன் அவர் துரைசிங்கம் தமிழ் மக்களின் ஒரு பொக்கிஷம் அவர். கடந்த காலத்திலே பல கஷ்ட காலங்களிலே எல்லாம் தமிழ் மக்களின் தலைமைத்துவம் இல்லாது வெளிநாடுகளிலே இருந்தபோது உள்நாட்டில் இருந்து மக்களினுடைய நன்மைகளுக்காக அவர்கள் சார்பிலே போராடிய ஒரு சிரேஷ்டர் எங்களுடைய இந்த நூலின் ஆசிரியர். மக்கள் யாவருக்கும் எமக்கு நடந்தவற்றை நடப்பவற்றை தெரியப்படுத்தல் இதன் நோக்கம். பலர் நடந்தவற்றை அறியாமலேயே தமது கருத்துக்களை தெரிவிப்பார்கள். அது தவறு. இந்த நூலை படித்துவிட்டு அவர்கள் தம் கருத்துக்களை வெளியிடட்டும். அடுத்து பொறுப்பு கூறல், நீதியை பெறுதல், வடகிழக்கு தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை சர்வதேசத்திற்கு எடுத்து எம்பி வலியுறுத்தி எமக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பை உறுதி செய்வது போன்றவை எமது நோக்கம். பொது வாக்கெடுப்பை தாமதமின்றி இயற்றுதல் அவசியம். ஏற்கனவே தமிழர் தம் வடகிழக்கு பாரம்பரிய இடங்கள் பல பறிபோய் போய் வேற்று இனத்தவர் அங்கு குடிகொண்டுள்ளார்கள். இங்கு நடக்கும் அரச மற்றும் அரச சார்பு படைகள் மற்றும் வேற்று இனத்தவர்களின் நடவடிக்கைகளினால் எமது மக்கள் பலர் வெளிநாடுகளை தஞ்சமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே போனால் வாக்களிக்க தமிழ் மக்கள் இவ்விரு மாகாணங்களிலும் மிகவும் குறைந்து விடுவார்கள்.
இதை எண்ணியே இந்த நூலை வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் சர்வதேச நிறுவனங்களுக்கும் புலம்பெயர் எமது உறவுகளுக்கும் அறிமுகப்படுத்த எண்ணியுள்ளோம். இவ்வாறான ஒரு கைநூல் தமிழ் மக்கள் தமக்கு நேர்ந்த அவலங்களை அறிந்து கொள்ள மிகவும் உதவுகின்றது. பல இடங்களில் சிங்கள தலைவர்கள் எம்மிடம் கேட்கும் ஒரு கேள்விதான், மற்ற இலங்கை மக்களுக்கு ஏற்படாத அவலங்கள் எவற்றை தமிழ் மக்கள் அனுபவித்துள்ளார்கள் என்பது. பாராளுமன்றத்திலும் இவ்வாறான கேள்விகளை கேட்பார்கள். நாம் இதுவரையில் ஒரு சிலவற்றை எடுத்து இயம்பினாலும் இனி வரும் காலத்தில் இந்த நூலை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இதை வாசியுங்கள், உங்களுக்கு புரியும் என்று கூற இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் மூன்று பரிமாணங்களில் இருந்து நடப்பவற்றை நோக்க வேண்டி இருக்கின்றது. பூகோளம் சார்ந்த கோணம், அடுத்து முழு இலங்கையினதும் பரிமாண கோணம், கடைசியாக வடகிழக்கு தமிழ் மக்களின் தற்போதைய நிலை பற்றிய கோணம். உலகம் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எம்மை பற்றி சர்வதேசம் வெகுவாக கரிசனை காட்ட முடியாத நிலையிலேயே பூகோள பரிமாணமாக பரிமாணமாக இன்று உள்ளது. ஆனால் அவர்களுக்கு இங்கு நடந்தவற்றை நடப்பவற்றை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு கனடா நாட்டில் எம்மவர் அறிவு அறிவுறுத்தலின் மேல் அறிவுறுத்தல் கொடுத்து கொண்டு இருந்ததால் தான் இன்று அந்நாடு எமக்கு நடந்தவற்றை உலக அரங்கில் எடுத்து கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் நாம் பூகோள சமூகத்திற்கு எம்மை பற்றிய விவரங்களை திரட்டி அனுப்ப கடமைப்பட்டுள்ளோம். அதையே இன்றைய அறிமுக அறிமுக நூலின் ஆசிரியர் செய்துள்ளார். நாம் செய்துள்ளோம், எமது கட்சி செய்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் எம் நாடு வங்குரோத்து நிலையை அண்டி தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. எம்மை பற்றியும் எமது பிரச்சனைகள் பற்றியும் மத்திய அரசாங்கம் பட்டும் படாமலேயே கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தமிழர் பற்றிய யதார்த்த நிலையை எடுத்து எம்பும் எமது இந்த நூல் சிங்கள தலைவர்கள், முக்கியமாக படித்த இளம் தலைமுறைகள் எம்மை பற்றி அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு அளிக்க வல்லதாக உள்ளது. எம்மை பற்றிய மூன்றாவது பரிமாண நிலையிலிருந்து பார்த்தோமானால், இன்றைய படித்த தமிழ் இளைஞர் யுவதிகள் அண்மை காலங்களில் தமது உள்ளூர் உறவினர்களுக்கு நேர்ந்த கதியை அறிந்து கொள்வது அத்தியாவசியமாகின்றது. அவர்களுக்கு அறிவூட்டும் விதமாக இந்த கைநூல் அமைந்துள்ளது. ஆகவே எம் தமிழர்கள் பற்றிய நிலையை உலகறிய செய்ய இன்றைய இந்த நூல் உதவுகின்றது. அதை உங்கள் உள்ளூர் உறவினர்களுக்கு அறிமுகம் செய்வது உங்கள் ஒவ்வொருவரதும் கடமை. ஊர் மக்களுக்கும் எமது பிரதேச மக்களுக்கும் மாவட்ட மாகாண மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எமது நூலை அறிமுகம் செய்வது எமது ஊடகவியலாளர்களின் கடமை என்று கூறுவேன். சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு வித்யாதரன் இங்கு இருக்கின்றார். அவரின் தலைமைத்துவத்தின் கீழ் இவையெல்லாம் இந்த நாட்டிலும் வெளிநாட்டிலும் எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன். அவர் எங்களுடன் பல வருட காலம் தெரிந்திருப்பவர், ஒருங்கிருந்து பயணித்து கொண்டிருப்பவர். ஆகவே உரிமையுடன் அவரிடம் இதை கூறி வைக்கிறேன். இதனை தமிழில் கொண்டு வர தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. விரைவில் அதனை எம் கட்சி வெளியிடும். வட்டுக்கோட்டை பிரகடனத்தின் ஒரு நீட்சியாக, வடமாகாண சபை தீர்மானத்தின் ஒரு விளக்க நூலாக இன்றைய இந்த நூல் வெளியிடப்படுகின்றது. இதனை எமது கட்சி தமது தலையாய கடமையாக நினைத்து வெளியிடுகின்றது. எம்மை பொறுத்தவரையில் வெறும் வெற்றுப்போய் பேச்சுக்களில் ஈடுபடாமல் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நூலை வெளியிட்டு நாம் ஒரு அருஞ்செயலை ஆற்றியுள்ளோம் என்ற திருப்தி எம்முள் வியாபித்து நிற்கின்றது. இன்று வந்துள்ள அனைவருக்கும் அவர்களுக்கு வேண்டுமெனில் இந்த நூல் இனாமாக கையளிக்கப்படும். அதே நேரத்திலே எம்முடைய செலவுகளுக்காக ஏதாவது ஒரு கண்ட்ரிபியூஷன் தருவதாக இருந்தால் இதில் ஒரு ஒரு பாக்ஸ் ஒன்று போட இருந்தது, அங்கே போட்டுட்டு போகலாம். இன்று வந்துள்ள அனைவருக்கும் அவர்களுக்கு வேண்டுமெனில் இந்த நூல் இனாமாக கையளிக்கப்படும். இந்த நூலை எமக்கு ஆக்கி தந்த எமது சிரேஷ்ட உறுப்பினர் பட்டய கணக்காளர் திரு செல்வேந்திரா சபாரத்னத்துக்கு எமது மனமார்ந்த நன்றியறிதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வயதிலும் அவர் மிக மிக ஆக்ரோஷமாக தன்னுடைய கடமைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். இதனை இந்த நூலின் செலவுகளை ஏற்றுக்கொண்ட எமது கட்சியின் நலன் விரும்பிகளுக்கு எமது நன்றிகள் உரித்தாகுக. இன்று இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், முக்கியமாக பத்திரிகையாளர்களுக்கும் எனது கட்சி உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது அன்பான நன்றியறிதலை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
தமிழர்களுடைய அரசியலில் ஏற்படுத்த உள்வாங்குவதற்கு வெளிப்படுகின்றது. இந்த உள்வாங்கலினுடைய உண்மையான பிரதிபலிப்பு இந்த நூலினுடைய தலைப்பிலும் இதனுடைய உள்ளடக்கத்திலும் காணப்படுகிறது. நான் நினைக்கிறேன் இந்த நூலோடு பல வருடங்கள் செல்வேந்திர அண்ணன் பயணம் செய்தார். அவர் இந்த நூலை என்னிடம் நான் நினைக்கிறேன் இந்த வடிவத்துக்குள் வருவதற்கு முதல் ஒரு பன்னிரண்டு பிரதிகளை நான் பார்த்திருக்கிறேன். பத்தில் பன்னிரண்டு பிரதிகளை பார்த்திருக்கிறேன். மீள மீள திருத்தங்களும் வாசிப்புகளும் இதனுடைய ஒழுங்குமுறைகளை செய்வதற்கு நான் இந்த நூலுக்கு போகும் முதல் இந்த நூலுக்கான ஒரு பின்புலத்தை நான் கூறியே ஆக வேண்டும். இந்த அரங்கில் இருக்கிறவர்கள், இந்த ஊடக நண்பர்கள், உங்கள் எல்லோருக்கும் முன்னே நிச்சயமாக அது தெரியப்படுத்த வேண்டும்.
எனக்கு தந்து.
இதில் நிறையவே அரசியல் உரையாடல்கள் எல்லாம் இந்த சதிக்கோட்பாடுகளுக்கான அரசியல் உரையாடல்கள் எல்லாம் பலம் பெறும், பலம் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் ஒரு மூலையில் ஒதுக்கி விட வேண்டிய ஒரு அம்சம் என்று தான் நான் நினைக்கின்றேன். இவை எல்லாவற்றையும் கடந்து ஈழத்தமிழர்களுடைய துயரங்களை முழுமையாக நான் நினைக்கிறேன். இதனுடைய தலைப்பு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட். இந்த டேர்மினுடைய பிரயோகம், ஏறக்குறைய ஜெனோசைட் என்ற டேர்மினுடைய பிரயோகம் கூட இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்னரே தொடக்கப்பட்டது. அந்த பிரயோகத்தினுடைய அடிப்படையின் உள்ளடக்கங்களை தேடி படிக்கிற போது நான் நினைக்கிறேன், ஒரு யூத சட்டவாளரால், போலந்தில் இருந்த ஒரு சு யூத சட்டவாளரால் தான் அந்த டெர்மாலஜி உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. ஜெனோ என்பதும் சைட் என்பதும் வேறு வேறு, ஒன்று லத்தீன் மொழி, ஒன்று கிரேக்க மொழி. அது ரெண்டையும் இணைத்து போலந்தில் நடந்த விசாரணையின் போதுதான் அந்த டெர்மாலஜியினுடைய பிரயோகம் முதல் முதல் வந்தது. ஆனால் இன்று உலகம் முழுவதும் இந்த ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் என்ற பிரயோகம் பெருமளவுக்கு ஒரு புலமை சார்ந்த தளத்தில் முதன்மைப்படுத்தப்பட்டு உரையாடப்படுகிறது. ஆனால் அதுக்கான முழுமையும் அடிப்படையும் இலங்கையில் மிக நீண்ட வரலாற்றோடு, இலங்கையினுடைய வரலாற்றில் சுதந்திரத்துக்கு முற்பட்ட கால பகுதியிலிருந்து கூட அது குறித்துடைய அது இஸ்லாமியர்கள் அதுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அதே போல தீவிர சிங்கள சமூகம் அதுக்கு உட்படுத்தப்பட்டது. அதே போன்று காலப்போக்கில் ஈழத்தமிழர்கள் அதுக்கு உட்படுத்தப்பட்டார். அந்த ஈழத்தமிழர்கள் உட்படுத்தப்பட்ட அந்த வரலாற்றினுடைய பக்கங்களை பத்து அத்தியாயங்கள் இது தனக்குள்ளே தாங்கி இருக்கின்றது. இந்த பத்து அத்தியாயங்களுக்குள்ளே உள்ளடக்குகின்ற ஒவ்வொரு அம்சங்கள் ஒன்று இலங்கையினுடைய அரசியல் வரலாறு பேசப்படுகிறது. அந்த வரலாற்றின் பக்கங்களுக்கூடாக உண்மையில் ஈழத்தமிழர் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளும் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துயரமான அனைத்து அம்சங்களும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளில் கூட சில தகவல்களை நாங்கள் பெற்று இதுக்குள் ஒன்றிணைப்பதில் வெற்றிகரமான ஒரு பாதையை உருவாக்கி இருந்தோம். ஆகவே நிச்சயம் இது உலகத்தினுடைய எந்த தரப்புக்கும் எதிரானதோ எந்த தரப்பினுடைய எண்ணங்களுக்கும் முரணானதோ கிடையாது. இது உலகத்தினுடைய சட்ட விதிகளுக்கு உட்படுத்தப்பட்டு நியாயத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஈழத்தமிழர்கள் தங்களுடைய உரிமையும் தங்களுடைய இருப்பும் தங்களுடைய இறமையும் எப்படி துயரத்துக்கு உள்ளாக்கப்பட்டது என்பதை சொல்லுகின்ற வெளிப்படுத்துகின்ற ஒரு நூலாகவே இது இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஒன்று, இது தன்னுடைய தனித்துவத்தை பேணுவதற்குறித்துடைய எல்லா பக்கங்களையும் ஏறக்குறைய சரியான முறை நான் நினைக்கிறேன் இதில் ஒரு பின்னிணைப்பு தரப்பட்டிருக்கிறது. அந்த பின்னிணைப்பினூடாகவும் அதனுடைய உள்ளடக்கத்தை நாங்கள் கண்டுகொள்ளலாம். அதே போல இதில் முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கிற ரெஃபரன்ஸ் இது ஏறக்குறைய ஒரு ஆய்வு தளத்தோடு தான் இது முன் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. சில அம்சங்களினுடைய தகவல்களை நாங்கள் பெறுவதற்கு நிறைய சிரமங்களை எதிர்நோக்கி இருந்தோம். அது பற்றிய சரிபிழைகளை அவ்வப்போது ஒழுங்குபடுத்தி இருந்தோம். குறிப்பாக இந்திய இராணுவம் தொடர்பான அம்சங்கள், இந்திய இராணுவம் மேற்கொண்ட இலங்கையினுடைய பரப்பில் அல்லது வடக்கு கிழக்கில் மேற்கொண்ட நடவடிக்கைகள், அதே போன்ற சிங்கள இராணுவத்தினுடைய அல்லது பெரும்பான்மை இராணுவத்தினுடைய அணுகுமுறைகளில் நிறைய அம்சங்கள் உண்மையில் எங்களுக்கு கிடைக்காமலே போயிருந்தன, எடுக்க முடியாமலே இருந்தன. சிலவற்றை நாங்கள் இதில் முதன்மைப்படுத்தி உள்ளடக்கி இருக்கின்றோம். ஆனால் இவை எல்லாவற்றையும் விடுத்து இந்த நூலை இப்படியே வைத்துவிட்டு இந்த ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் அதனுடைய பக்கங்கள் எப்படி இலங்கையினுடைய அல்லது ஈழத்தமிழருடைய அரசியல் பரப்போடு சேர்ந்து இயங்குகிறது என்பது தவிர்க்க முடியாமல் எல்லோரும் ஏற்றுக்கொள்வதற்கு அப்பால் இதனுடைய நியாயத்தன்மைகளை நாங்கள் உலகத்துக்கு பேச வேண்டும், உரத்து பேச வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்குள் எழுந்திருக்கின்றது. நாங்கள் மனிதர்கள், நாங்கள் வடக்கு கிழக்கில் ஒரு நீண்ட காலமாக வாழ்கின்ற ஒரு இனம், ஒரு தேசிய இனம், அதுக்குரிய தனித்துவத்தோடு அது தன்னுடைய உரையாடல்களை முதன் முன்னிறுத்த வேண்டும்.
வருகை தந்திருக்கும் அன்பு நெஞ்சங்கள் உங்கள் அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி இந்த முக்கியத்துவத்தை தெரியணுமெண்டா நாங்கள் இந்த வரலாற்று பின்னணியை இதில் வச்சு கொண்டு தான் இதை பார்க்கணும். இந்த வரலாற்றில் தமிழினம் பல பல தவறுகள் செய்திருக்கண்டே சொல்லலாம். அந்த நீண்ட வரலாறு போக தேவையில்லை. முப்பத்தோராம் ஆண்டு முதல் தடவை எலெக்ஷன் வந்த பொழுது பகிஷ்கரித்தோம். பேருந்து நாங்கள் செய்தது பிள்ளையண்டு ஒத்துக்கொண்டோம். அப்படி பல பிள்ளைகள் நடந்து கடைசியில் என்ன நடந்ததுன்னா இந்த இந்த யூனிட்டரி ஒற்றை ஆட்சி யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் ஏற்றது ஒரு பெரிய பிள்ளை. அது என்னண்டு அப்படி நடந்ததுன்னு தெரியல. ஏனெண்டா இந்த ஒற்றை ஆட்சின்றது ஒரு அடிமை அடிமை சாசனம் அடிமை சாசனம். இது டெமோக்ரஸின்னு சொல்லலாம், ஜனநாயகம் இல்லை. ஜனநாயகம்ண்டா ஜனநாயகத்தில் இருக்க தேசிய இனங்கள் ஒவ்வொன்றுக்கும் அவை இந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கும். இது ஒரு தனி இன சமூகத்துக்கு தொடர்ந்து நிரந்தர ஆட்சியை கொடுக்குற அமைப்பாக நடந்துட்டுது. அப்போ இது ஏன் நடந்ததுண்டு, இது ஒரு பெரிய பிள்ளை நடந்தது. ஏன் நடந்தான்னு பார்த்தா வெள்ளைக்காரன் நாற்பத்தி நாலாம் ஆண்டளவில் சுதந்திரம் கொடுக்கண்டு சொன்ன உடனே சிங்கள தலைவர்கள் டி எஸ் சேனநாயக்கா, ஒலிவர் குணத்திலகா போன்றவ ஒரு ஒற்றை ஆட்சியை முறையை ஆங்கிலேயருக்கு அனுப்பிக்கிறோம். அப்போ எங்களோட தமிழ் சமூகம் அது தங்களை கேட்காமலே செய்து ஓட்டினோம், அது பிள்ளை என்று சொல்ல வெள்ளைக்காரரை ஏற்றுக்கொண்டனோம். ஓ, இவை எல்லாரையும் கலந்து ஆலோசிச்சுத்தான் இதை செய்திருக்கணும், செய்யாத ஒரு பிள்ளை என்ற அதுக்காகத்தான் சோல்பரி கமிஷன் அப்பாயின்ட் பண்ணார். அப்போ சோல்பரி கமிஷன் வந்து ஒரு பிள்ளையான தீர்வை திணிக்கிற பொழுது அதுக்கு எங்களுடைய ஆட்கள் ஒரு தரம் எந்த எதிர்ப்பும் தெரிவிச்சா தெரியல. அப்போ இந்த அடிமை சாசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டது பாரிய பிள்ளையாக வந்துட்டு அந்த நாற்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து சிங்கள இன ஆதிக்க ஒடுக்குமுறைக்குள்ள தமிழினம் சொல்லொண்ணாத துன்பம் இன்னும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கு. இவ்வளோ முயற்சிகள். அப்போ இதுக்குள்ளால விடுபடணுமென்று உணர்ந்த அரசியலில் இருந்த தந்தை செல்வா, அவரோட கூட நின்ற நல்ல நல்ல அரசியல் தலைவர்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம். எத்தனையோ பேச்சுவார்த்தைகள், எத்தனையோ ஒப்பந்தங்கள் எல்லாம் எங்களை ஏமாற்றி போட்டு என்றன. கடைசியில் அப்போ செல்வநாயகம் ஐயா வந்து ஒரு அரசியல் தலைமை கொடுத்தது, திறமான தலைமை கொடுத்தவர். கடைசியில் அப்போ அவரே வந்த தீர்மானத்துக்கு வந்தார், இவையோட கதைச்சு பிரயோசனம் இல்லை, தனி அரசு தான் நாங்கள் எடுக்கணும், சுய நிர்ணய அடிப்படையில் தனி அரசு அவர் அதை எடுத்து அது ஒரு முக்கியமான தீர்மானம், அவர் வட்டுக்கோட்டை தீர்மானம் எடுத்து அது மாத்திரமில்லை, அந்த எழுபத்தேழாம் ஆண்டு எலெக்ஷன்லேயே அது ஒரு மேனிஃபெஸ்டோவில் போட்டார். போட்டு தமிழ் மக்கள் வந்து அங்கீகாரத்தையும் பெற்றவர். அந்த நிலையில தான் தமிழ் இளை இளைஞர்கள் வந்து இந்த இது பேசி பிரயோசனம் இல்லை, அடித்து தான் எடுக்கணுமென்று வெளிக்கிட்டார். அது கூட எங்களுக்கு பலன் தராத நிலையில் இன்றைக்கு இப்போ அது ரெண்டாயிரத்தி தொள்ளா ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ பதினாலு பதினஞ்சு வருஷமாக எங்களுக்கு ஒரு தலைமை இல்லாத மாதிரி நாங்கள் இது வந்து எங்களோட உரிமை. சிங்களவர்கிட்ட நாங்கள் இறந்து கேட்டு அவ தர்ற இதை பெற விஷயம் இல்லை. எங்களோட உரிமை உரிமை எடுக்கிறதுக்கு முறைகள் இருக்குது. உலகத்தில் யூஎன் அண்டு செட்டப் பண்ணியிருக்கோம். யூஎன் வந்து ஒவ்வொரு தேசங்களும் இந்த உரிமையை பாதுகாக்கிற அங்கீகாரம் இருக்குது. அப்போ நாங்கள் யூஎன்னுக்கு இதை கொண்டு போயிருக்கணும், பதினாலு வருஷத்துக்கு முதலே கொண்டு போயிருக்கணும். நாங்கள் எங்களுக்குள்ள சுயநல அரசியலும் பதவி போட்டியும் இருக்கிற மொழியை தமிழற்ற உரிமை பாதுகாக்கப்படையில்லை. அப்போ அந்த நிலையில தான் தொடர்ந்தும் இப்படியே நாங்கள் இருந்தோம்னா கெதியில் ஒரு இனமாக நாங்கள் அழிஞ்சு போயிடுவோம். அப்போ அழியாமலுக்கு இருக்கணுமெண்டா யூஎன்னில் போய் சர்வஜன வாக்கெடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இங்கே அதை தொடர்ந்து செய்கிறதாண்டா எங்களோட நிலையை அவைக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறதாண்டா இப்போ இப்போ இந்த போராட்டத்தாலே எங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைச்சிருக்கு. என்னென்னா எங்களோட சனம் எல்லா நாட்டிலையும் போய் குடியேறி அவை ஒரு சைஸபிள் நம்பரில் தமிழினம் இருக்கு நம்ம ஒவ்வொரு நாட்டில். அப்போ மற்ற கண்ட்ரீஸ் போராட்டம் நடத்தின கண்ட்ரீஸை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இஸ்ரேல் எடுத்தீங்கன்னா யூதர்கள் யூதர்கள் போராடிக்க அவை என்ன, அவை இந்த லாபியிங் பவர், ஒவ்வொரு நாட்டு தலைவரோடையும் போய் கதைக்கிற அந்த அளவு கெட்டித்தனமாக அவைக்கு இருந்தது. அது மாதிரி இப்போ தமிழ் இனத்துக்கும் அந்த லொப்பிங் பவர் வந்துட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான சனம் இருக்கணும், எம்பிமார் வந்து அவைய கேட்கணும். அப்போ அவே அப்போ அவை தான் இதில் முழு முயற்சி எடுக்கணும். அவை மாத்திரம் இல்லை, இங்கே இலங்கையில் இருக்கிற தமிழாக்களும் இந்த நடவடிக்கை எடுக்கணும், உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். அப்போ அந்த நோக்கோடு தான் நாங்கள் இப்போ இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்த நோக்கம் வேண்டாம். இப்போ அதில் ஒரு சின்ன பின்னணியை நான் சொல்லணும். நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு சார்ட்டட் அக்கௌண்டன்ட் ஐயா நிதி நிர்வாகத்தில் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாரோ அது மாதிரி நான் நிதி நிர்வாகத்தில் சிவனேண்டு என்ற பாட்டில் இருந்தேன். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்து எல்லாம் கொளுத்தி எரிச்ச தான் எனக்கு அந்த உணர்வு வந்து, நான் ஒரு தமிழன் ரெண்டபடியாக தானே எனக்கு இந்த எல்லாத்தையும் எரிச்சு, இப்போ காரு வீடு எல்லாத்தையும் எரித்து தனியாக அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு தான் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கணும்னு நான் இங்கே ஆஃபீஸ் வச்சு நடந்தேன். அப்போ பிரச்சனைகள் கூடிக்கொண்டு வந்தேன். அப்போ சனத்துக்கு உதவி செய்யணுமெண்டு அது அந்த துறையில் இறங்க அப்போ நான் என்ன செய்தோன்றக்க இங்கே கூட வித்யாதரன் இருக்கிறார், அவருக்கு தெரியும். அவரும் அந்த காலத்தில் அந்த அந்த ஆபத்துக்குள்ளே போய் சனத்துக்கு நியூஸ் எல்லாம் கொடுத்தோன்றது எனக்கு அவரில் நல்ல மரியாதை என்னென்னா அப்படி பலர் இல்லை, ஒரு ஒரு சிலர் தான் அந்த நேரம். அப்படி அவர் அவருக்கு ஒரு அளவில் தெரியும் நான் அந்த நேரம் என்ன செய்தோன்றிருந்தேன். அப்போ இப்போ என்னென்னா பதினாலு வருஷம் ஆயிட்டுது, சர்வஜன வாக்கெடுப்புக்கு நாங்கள் செய்யணும், வேறு வழி இல்லை என்ன இப்படி ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கணுமென்ற நோக்கத்தில் நான் விக்னேஸ்வரன் ஐயாவோட வந்து காய்ச்சினேன். இப்படி ஒன்றை செய்வோம், ஆனால் நான் செய்கிறதுல சும்மா செய்து புத்தகம் வெளியிடுறதுல ஒரு பிரயோசனமும் இல்லை. ஒரு அரசியல் தலைமை இதை முன்னெடுத்து கொண்டு செய்தால் தான் இதான நன்மை கிடைக்கும்னா அவர் உடனடியாகவே சொன்னேன், இல்லை கண்டிப்பாக செய்வோம். அந்த விஷயத்தில் நான் ஐயாவை பெருசாக மதிக்கிறேன். என்னென்னா இந்த விஷயங்களை கிரகிக்கிற பவர் அவர் சும்மா அரசியல்வாதிகள் மாதிரி இல்லை, அவர் ஒரு ஒரு ப்ரொஃபஷனல். அப்போ எனக்கு அது நல்லா பிடிக்கும். அப்போ ரெண்டு வருஷமாக என்னோட ப்ரொஃபஸர் இருக்கிறார். அப்போ பீரியோடிக்கலாக போய் நான் செய்கிறது சரியோ என்ன அவர் கைட் பண்ணுவார், இல்லை இதை கூட்டுங்கோ குறையுங்கோ முன்னுக்கு கொண்டு வரங்கோ பின்னு என்ன நல்ல உதவி. அந்த உதவி பலற்ற உதவியோடு தான் இதை செய்து இப்போ செய்து முடித்த அப்புறம் நான் எத்தனையோ நாள் ஐயாவோட வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டு கிழமை தினமும் வந்து ரெண்டு மூன்று மணித்தாலும் அவரோட இந்த அவர் டீட்டெயில் எல்லாம் வாசிக்க கன திருத்தங்கள் எல்லாம் செய்து அப்போ அந்த முக்கியமான ஒரு பாயிண்ட் அவர் சொன்ன எனக்கு பிடிச்சு கொண்டு என்னென்னா இது டெமோக்ரஸி இல்லை. என்ன டெமோக்ரஸி டெமோக்ரஸி கதைக்கிற வெஸ்டர்ன் பவர்ஸ் எல்லாம் இங்கே இலங்கை ஜனநாயக நாடுன்னு அள்ளி கொடுக்கணும். ஜனநாயகம் இல்லை, இது எத்து எத்னோக்ரஸி. எத்னோக்ரஸின்னா ஒரு இனத்துக்கு நீங்கள் அதிகாரத்தை எல்லாத்தையும் கொடுக்குறீங்க, கொடுத்து போட்டு எங்களை அடிமையாக அதுக்குள்ளே வச்சு கொண்டிருக்கீங்க. அப்போ அவைக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, எங்களையும் எங்களோட உரிமைகளையும் மதித்து நடக்க வேண்டிய பொறுப்பு. ஆனால் அப்படி மதித்து நடக்க எங்களை அழிக்கிறதுல இருக்கணும். அப்போ அதனுடைய நாங்கள் மேற்கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருந்தோம்னா வெகு தூரத்தில் நாங்கள் ஒரு இனமாக அழிஞ்சு போயிடுவோம். அப்போ அந்த முயற்சியில் தடுக்கிறதுக்கு தான் நல்ல வேளை எங்களுக்கு விக்னேசன் ஐயா மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறபடியாக இதை பெரிய அளவில் முன்னெடுப்போம். சிங்களவரோட இந்த எங்களை ஏமாத்துற அந்த தமிழ் சனமும் என்னென்னா நாங்கள் லேசிலே ஒரு ஏமாற்றப்படக்கூடிய இனமாக அடங்கிட்டோம். எவ்வளோ படிப்பறிவு எவ்வளோ நிபுணத்துவம் இருந்தாலும் எங்களை யாரும் லேசாக ஏமாற்றிட்டு போயிடலாம். அப்போ இப்படியே நடுக ஏமாந்தோன்றிருந்தோம்னா நாங்கள் இந்த இன அழிப்பை நாங்கள் நிப்பாட்டையில நாங்கள் அழிஞ்சு போவோம். ஆனோடைய இதுக்கு மாற்று நடவடிக்கை தான் செய்யணுமென்று தான் இந்த முயற்சி. இது ஒரு முக்கியமான முயற்சி. இது இப்போ நாங்கள் எடுத்த முயற்சி இது ஏதோ கட்சி ரீதியாக ஒரு தர செய்தாண்டு இல்லை, இது தமிழ் மக்கள் சார்பில் இது எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. எத்தனையோ இதால் பாதிக்கப்பட்ட சனங்கள் இருக்கிறாங்க. தங்களோட விவரங்களை யுஎனுக்கு தெரியப்படுத்தலாம். வெளிநாட்டில் இருக்கிறவ இதுகளை அந்த லொப்பிங் பவரை பாவிக்கலாம். பாவிச்சா நாங்களும் எங்களோட வழிக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் செய்வோம். செய்தோம்னா எங்களுக்கு தமிழ் இனத்தின் எங்களோட உரிமையை வெகு சீக்கிரத்தில் நாங்கள் பெறலாம். அதுதான் ஒரே வழி, வேறு வழி இல்லை. நான் என்னுடைய உரையை இதோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி.
இல்லை இல்லை வந்து
அடுத்த புத்தக வெளியிடும்.
அடுத்தது.